ஈஸ்ட் தாம்பரத்துல ஒரு பிரைமான லொகேஷன்ல சுத்தி குடியிருப்பு மத்தியில நீங்க ஒரு வீடு தேடிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் கோல்டன் சிட்டி. கோல்டன் சிட்டி எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அகரம்தென் லொகேஷன்ல தான் லொகேட் ஆயிருக்கு. அகரம்தென் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்ட் தாம்பரத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல நீங்க வந்து அகரம்தென் ரீச் ஆயிடலாம். அங்க இருந்து நம்ம சைட்டுக்கு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நீங்க வந்து ரீச் ஆயிடலாம். ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. ஒரு என்ட்ரன்ஸ்ல ஆர்ச்சும் இன்னொன்னு என்ட்ரன்ஸ்ல கேட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்தி கேட்டட் கம்யூனிட்டியா தான் நம்ம சைட்டே கொடுத்துருக்கோம். மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டா வந்து 750 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அதிகபட்சம் ஒரு கிரவுண்ட் வரைக்குமே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 45 ஃபீட் ரோடு வந்து நீங்க எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க, எந்த சைட்லயும் பார்க்க மாட்டீங்க. நம்ம சைட்ல தான் நாங்க கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம 30 ஃபீட் ரோடும் நம்ம சைட்ல கொடுத்துருக்கோம். நம்ம அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா 3 ஃபேசிங் EB line, drainage ஒர்க்குக்காக pipe line, CCTV camera கொடுத்துருக்கோம், கேட்டட் கம்யூனிட்டியா கொடுத்துருக்கோம். மெயினா வந்து எல்லாருமே பாக்குறது அந்த வாட்டர் சோர்ஸ் தான். 30 ஃபீட்ல இருந்து 50 ஃபீட்லயே நம்மளுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் நம்மளுக்கு வந்து கிடைச்சிடும். நம்ம கொடுத்துருக்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 5200 ரூபா தான். CMDA limit plus RERA அப்ரூவ்டோட தான் நம்ம சைட்டு கொடுத்துருக்கோம். மினிமம் ஒரு 7 லட்ச ரூபா உங்க கையில டவுன் பேமெண்ட் இருந்தா போதும். 80% நம்ம பேங்க் லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தரோம். மோர் தென் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க நேர்ல சந்திக்கலாம்.